மண்பானை சமையல் ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் லீவுனால ஸ்கூல் லீவு தானே அப்படின்னு
இதை எடுத்து அங்கிட்டு வை. இந்த பொருள் நல்லா இருக்கு.
அங்கிட்டு தானே எடுத்து வைக்க போகிறேன். இஞ்சி பூண்டு வேணும்ல.
அதான் கீழே வையின்ற எங்கிட்டாச்சும் எடுத்து
இப்போ அழகான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. மண்பானையில் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆகிப்போச்சு. மண்பானையே யூஸ் பண்ணலை, மழை வந்துச்சு. அப்புறம் நம்மளுக்கு ஏறி இறங்க முடியல.
நறுக்கிறவா?
ம்
ஓரளவுக்கு பெருசாவா இல்லை ரொம்ப குட்டி குட்டியாவா?
ரெண்டு ரெண்டு பாதியாக இருக்கு. உப்பு எடுத்துட்டு வந்துரு. உப்பு தான் வதங்கும் நல்லா.
கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ்.
போடலாம். உப்பு எடுத்துட்டு வா.
கல்லுப்பா இல்லை கல்லுப்பா இல்லை?
ம் ஆமாம், இது வேற நிற்காது.
ம் ம்.
ம்
முட்டை
அதை செய்ய இதை செய்ய. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் இருந்து சைடு கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சிருந்தேனே வெளியில் எடுத்து. ஆ கடுகு ஜீரகமே இதில் தேவைப்படாது. கடுகு ஜீரகத்தை தூக்கி வந்து வச்சிருக்கேன். உப்பு சாடியவே தூக்கி வந்துட்டியா? தொப்புன்னு போட்டுருவாங்க. இந்த தண்ணி எதுக்கு வச்சேன்? இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பு கருவேப்பிலை எடு எடுத்துதா?
கழுத்துல இருந்தா குழம்புல போடலாம்.
எடுத்து போடுதில்ல கழுத்து கறிலாம் சட்டியில் போட்டு எடுத்துக்கிறேன்.
எங்க
கருவேப்பிலை எடு. உப்பு சாடியெல்லாம் தொட துடைக்கணும்.
கருவேப்பிலை எங்க?
உப்பு போடலாம்.
கருவேப்பிலை எங்க?
கருவேப்பிலை மேலாப்பில் டப்பாக்கள் வச்சுருக்கேன் பாரு, பிரியாணி டப்பாக்குள்ள. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இன்னைக்கு பா ஏறி இறங்காமல் பாப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. லைக் thank you, like போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். மதிய வணக்கம்மா, மதிய வணக்கம். இன்னைக்கு சிக்கன் குழம்பு வச்சு பாப்பா பசங்க புதுசு புதுசாக செஞ்சு தர சொல்கிறாங்க. மிளகு சிக்கன் வறுவல் செய்யணுமா, அப்புறம் என்னமோ பாபின் சிக்கனா, என்னது இது டிராகன் சிக்கனா, அதையும் செய்ய சொல்லியிருக்காங்க.
ம்.
நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இதை முடிச்சுட்டு ஒவ்வொரு வேலையாக செய்வோம். நல்லா விதங்கட்டும். வதங்கினாதான் நல்லா சிக்கன் தான்.
இந்தாம்மா.
ம் சரி குடு, சீக்கிரம் வதங்கினாதான் நல்லா இருக்கும்.
இந்தாம்மா. நான் கொடுத்துட்டேன்.
கழுத்து பீஸ் எல்லாம் குழம்புல போட்டாதான் நல்லா இருக்கும்னு எடுத்து கொடுக்குறாங்க. ஓகே, எரியுதே, தெரியலையா? நல்லா எரியுதே. இந்த பக்கம் இந்த அடுப்பு எரியுது, அந்த அடுப்பு எரியுதே.
இந்தா.
ம் நல்லா தானே எரியுது. என்னம்மா
இல்ல, இது
என்னது
கருவேப்பிலை.
இது? புதினா.
அதான் மூணு டப்பா எடுத்து.
இதையா சீனி சீனி இது கலந்து நான் தான் வெளியில எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னேன். கருவேப்பிலை வெள்ளத்தை தூக்கி உள்ள வை. இதே மாதிரி டப்பா வெளியில இருக்குது.
இதுவும் வெளியில தான் இருக்குமா?
வெள்ளை டப்பாம்மா.
ஆமா, அதனாலதான்.
சரி பாரு, இது மாதிரி மூணு டப்பா ஒரே மாதிரி இருக்கும்னு தெரியல. எடுத்துட்டு வா, கருவேப்பிலை டப்பா மட்டும் எடுத்துட்டு. இந்த அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கு, சோறு இன்னும் பொங்கவே இல்லை. Thank you. Like second like விழுந்திருக்கு. Thank you. நல்லா சிக்கன் தண்ணி வதங்கி சுண்டி வந்தாதான் அந்த சிக்கன் குழம்பு டேஸ்டா இருக்கும். எனக்கு என்னமோ ஸ்டவ் அடுப்புல வேக வைக்கிறத விட எனக்கு விறகடுப்புல சமைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஏன்னா விறகடுப்பு தான் சீக்கிரமாவே வேகுது.
இந்தாங்க.
சிலிண்டர் வந்து வெங்காயம்லாம் வதங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. இதுனா நம்மளுக்கு சீக்கிரமாவே வெந்துடுது. சூடு பிடிச்சிருச்சுனாவே நல்லா எரிய இதாகிடுது. ஓகே, இப்போ நம்ம வந்து உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை மட்டும் போட்டு நல்லா சிக்கனை வேக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வத்துனதுக்கப்புறம் தான் மசாலா போடணும். இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், இன்னும் அருமையாக இருக்கும். தயிர் எடுக்கலையே.
ஒரு பஞ்சம் இருக்கு.
சரி சரி, ரெண்டு ரெண்டு பீஸாக போடு, ரொம்ப பெருசாக போடாமல். அது பேராச்சு என்ன சிக்கனு?
இந்த
டிராகன் சிக்கனுக்கு சிக்கன் கட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்கு.
மிளகுக்கு போட முடியாது.
நான் எடுத்துக்கிறேன், எது எது தேவையோ எடுத்துக்கிறேன்.
ஆனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று தான் கட்டணும்.
அப்படியா? டிராகன் சிக்கனுக்கா பேரை பாருங்களா. எங்க காலங்களெல்லாம் இந்த மாதிரி சிக்கன் பேரே தெரியல.
சொல்லு.
உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ போடுங்க, நான் குழம்புக்குள்ளதே எடுத்துட்டேன். ம்
மிளகு மிளகு அந்த சட்டியில் போடவா?
ம்
மிளகு சிக்கன் அந்த சட்டியில் போடவா?
ம் அடுப்பு புகைஞ்சிச்சுன்னா குழம்பு புகை சூப்பராக அடிச்சிடும். அடுப்பு எரியுதா?
இந்த மாதிரிலாம் மூச்சை நம்ம வந்து மூச்சு மேலே இழுத்து இந்த மாதிரியெல்லாம் ஊதுறத எல்லாம் ஸ்டாப் பண்ணனால தான் இப்போல்லாம் ஹார்ட் அட்டாக் எல்லாம் அதிகமாக வருது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் நம்ம அம்மாமார்கள்லாம் ஊதுவாங்க, ஊதாங்குழலை வச்சு அடுப்பு ஏதாச்சுன்னா புகை இதுவாக இருந்தாலும் நம்மளுடைய மூச்சு அப்படி திணறி கொஞ்ச நேரம் நிற்க வச்சு அதுக்கப்புறம் மூச்சு விடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாதனால தான் இப்போல்லாம் நிறைய ஹார்ட் அட்டாக்கு என்னென்னமோ வியாதி வருகிறது. கேஸ் அடுப்பில் நீண்டுக்கிட்டே சமைச்சிட்டு கால் வலி கை வலி அந்த மாதிரிலாம் வருது. அதனால நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது செய்யலாம்னு முயற்சி பண்ணியிருக்கோம். பார்ப்போம் எப்படி ஆகுதுன்னு. விறகு வேணும், இருக்கிற விறகு வச்சு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, சாதத்துக்கு இப்போ புகையாது. கண்டிப்பாக ரொம்ப நல்லது தான். அந்த மூச்சு திணறலாம் அந்த மாதிரி இந்த ஆஸ்மாக்கெல்லாம் ஊத சொல்கிறாங்க பாருங்களேன், வாயில வச்சு அந்த மாதிரிலாம் ஊதுறதெல்லாம் எப்போலேருந்து வந்துச்சு? நம்ம காலங்களெல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ தான் ரீசனபிளாக தான் வந்திருக்குது. இந்த மாதிரிலாம் அடுப்பு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. ஃபேஸ் காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக. யூடியூப் சேனல் சாதம் பொங்குவனான் இருக்கு, அப்படியே நிற்கிது, கழுத்தை கட்டிக்கிட்டே நிற்கிது. அதனால இப்போல்லாம் இந்த மூச்சு திணறல் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு எல்லாருக்குமே. ஹார்ட் அட்டாக் பிரச்சனை எல்லாமே. கொஞ்சமாக தண்ணி வச்சாதான் நல்லா சீக்கிரமாக பொங்கும்.
குழம்புல போடணும்.
கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் தான் காமிச்சிருவோம். ஆ கொண்டா
இதெல்லாம் குழம்புல போடணும். தயிர் எடுக்கவா வேணாமா?
உட்கார்றதுக்கு இடம் நல்ல வசதி இல்லை. நம்ம வீடுனா நம்ம ஆளே வாடகைக்கு தான் இருப்போம். அதனால அந்த நம்ம வீடுனா நம்ம வந்து பெர்மனண்டாக வந்து விறகடுப்பு போட்டுடலாம், உட்கார்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒன் சைடாக வேற இருக்குதா. வாங்க காரைக்குடி.
தயிர் எடுக்கவா வேணாமா?
ம் தயிர் எடு, அப்போ தான் நல்லா இருக்கும்.
தயிர் எடுக்கவா வேணாமா?
சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் ஊற்றுனா தான் நல்லா இருக்கும்.
இப்போ எடுக்கவா அப்புறம் எடுக்கவான்னு கேட்குறேன்.
இப்போவே எடு, ஊற்றிடலாம். தயிரோட வெந்ததான் நல்லா இருக்கும். அந்த சிக்கனோடு வெந்தால் தான் நல்லா இருக்கும். பானை மட்டும் இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுக்கணும், குழம்பு வைக்கிற பானை. ஏன்னா கொத்தி தினியூண்டா இருக்குது, பத்தாது.
புடி.
போட்டு உடச்சிடாத, மேலே மூடி எடு. விழுந்து கிடக்கு. தயிர் சாப்பிடாம அப்படியே சேர்த்து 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 தயிரை வச்சுருக்கீங்க.
கொஞ்ச நாள் ஆகட்டும்னு இருக்குது இப்போ காமிக்கிறது. தயிர் மழை வேற வரப்போகுது, சமைச்சிருவோமா அதுக்கு வங்காட்டியும். ஏன்னா லைக் போட்டது ரீயூஸ் ஆகி போச்சு. லைக் யாரோ எடுத்துட்டாங்களே, ரெண்டு லைக் வந்தது. இல்லை கொஞ்ச நாள் ஆகட்டும், இவ்வளோ நாள் ஓட்டிட்டோம்ல, இன்னும் கொஞ்ச நாள் தான் கண்டிப்பாக காமிக்கிறோம். இது நம்ம வண்டி மாதிரியே இருக்கு. அப்போ புகை வேற வருது. மல்லித்தூளுங்க. என்ன ஆச்சு? அப்படி என்ன கோவம்? லைக் போட்டதே எடுத்துட்டாங்களே மக்கள். மல்லித்தூள் எனக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக வைக்கிறதுனால நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்பா கரம் மசாலா கொஞ்சம் எடு.
முடியாது.
இந்த டப்பாவில் இருக்கும் பாரு, வாளி மாதிரி குட்டி வாளி, ப்ளூ கலர் வாளி வச்சுருக்கேன்ல,
ம்.
அதில் இருக்கு. என்னாச்சு கண்ணு தெரியல, லைட்டை காணோம். ஆ சாரிங்க, கண்டிப்பாக கா இன்னைக்கு காமிக்க முடியாது, இருட்டா இருக்கு.
இந்தா.
ஏன் அப்படித்தான் தெரியும்,
இது என்ன இது இதுக்கா?
அது கிளைமேட் அப்படி இருக்கு இருக்கு. சாரிங்க, காமிக்கிறோம், கண்டிப்பாக காமிக்கிறோம். சில்வர் பட்டன் வந்து சில்வர் பிளே பட்டனாவது வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் காட்டலாம். நீங்கள் எல்லாம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் நாங்கள் காமிக்கலான் இருக்கோம். ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் காமிக்கலான் இருக்கோம். கரம் மசாலா பொடி ஏதாவது நம்மளால முடிந்தது பார்த்துட்டு, சப்போஸ் அதோட சேனல் எப்படி என்னன்னு தெரியல. நல்லா சூப்பராக இன்னும் வதங்கட்டும். இப்போ தண்ணி ஊற்ற வேண்டாம். மசாலாலாம் போட்டாச்சு அருமையாக. என்னம்மா யார்கிட்ட பேசுகிறான்? ஆ
அப்பா
சாரிங்க சாரிங்க, ரொம்ப நன்றி. ஏன் இப்படி அப்படியே இருக்கு சாதம்? ஏன் என்ன பிரச்சனை? பொங்கவும் இல்லை, அப்படியே இருக்குது. இவ்வளோ அடுப்பு எரியுது, சாதம் அப்படியே இருக்குது பொங்காம. சிக்கன் குழம்பே ரெடி ஆயிடுச்சு, சாதம் பொங்காம இருக்குது. சரி, இப்போ போயிட்டு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம்.
பால் இருக்கா?
ஆ
முட்டை இல்லைன்னா பால் ஊத்தணும். ம் முட்டை இல்லைன்னா பால் ஊற்றணும்.
ம் ஆஹா, முட்டை வாங்கிட்டு வரேன் போயிட்டு. டைம் என்ன? ஒரு மணி ஆயிடுச்சா? ஒரு மணி மாதிரியா இருக்கு. மழை சீசன் வந்துடுச்சு.
டைம் என்னடா?
ஒரு மணி ஆயிருக்கும்.
ஏய்
அருமையா நாட்டுக்கோழி டேஸ்ட்ல இருக்குது. சிக்கன் குழம்பு ரெடி. கொஞ்சம் லைட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு இப்போ சோறில் வச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றுவோம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே, தாச்சியில் வச்சிருந்த தண்ணி எங்க? பெரிய தாச்சிங்க.
சரி, பின்னாடி பின்னாடி.
ரசம் வைக்கணும்ல, இது நல்லா வெந்து வந்துட்டும். மழை சட்டச்சடன்னு வந்துச்சுன்னா சட்டச்சடன்னு போயிடும். கேஸ் அடுப்பில் தான் தூக்கி வைக்கணும்.
ம் அப்புறம் வாரத்துக்கு
சரி சரி.
வெங்காயம் போதுமா?
அருமையான மல்லித்தழை மட்டும் போட்டுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றுனோம்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா அப்படியே வேணால் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் வேண்டவங்க போட்டுக்கோங்க. ஏன்னா தயிர் ஊற்றிருக்கனால தேங்காய் கூட தேவையில்லை. நல்லா கொதிக்கட்டும். இன்னைக்கு மூடி எடுத்துட்டு சிக்கன் குழம்புக்கு.
வெங்காயம் போதுமா?
ஆ
வெங்காயம் போதுமா?
வெங்காயம் நறுக்கணும்ல, வெங்காயம் நச்சு மிளகு வறுவலுக்கு வெங்காயம் கண்டிப்பாக நறுக்கணும். Okay bye friends, next video போடுறோம் நாங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இன்றைக்கி கிராமத்து சமையல் மாதிரி இன்றைக்கி மண்பானை சமையல் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆஃப்டர்நூன் சமையல் அங்கே நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே பாய். புதினா மட்டும் போட்டுட்டு குழம்பு இறக்க வேண்டியதான். நல்லா கறி வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இதோட மிளகு ஜீரகம் லாஸ்ட்டில் போடுவேன்.